ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சுவையான mutton பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க செய்யலாம். ஃபஸ்ட்டு கேஸை ஆன் பண்ணி நான் அரை கிலோ தான் செய்ய போகிறேன். ஸோ 3 லிட்டர் குக்கரை எடுத்துக்கிட்டேன். அரை கிலோ ரைஸு, அரை கிலோ மட்டன். மட்டன் ஃபஸ்ட்டே வந்து உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கிட்டேன். உப்பு போட்டு வேக வச்சா தான் மட்டன் வந்து நல்லா ஜூஸியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் 3 ஸ்பூன் ஆயில், 1 ஸ்பூன் நெய் எடுத்துக்கணும்.
ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, 2 கிராம்பு, 2
அப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய் ஃப்ளேவர்ஸ்க்காக ஆட் பண்ணிக்கிறோம். லைட்டாக வதக்கி விட்டுட்டு வெங்காயம் நிறையா யூஸ் பண்ணால் தான் பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து நம்ம 3 கைப்பிடி பெரிய வெங்காயம் யூஸ் பண்ண போகிறோம். நல்லா வதக்கணும்.
குவாலிட்டி பார்க்கணும்.
வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ ஒரு அரை கைப்பிடி கொத்தமல்லி தழை போடுறோம். போட்டு நல்லா வதக்கிட்டு அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க போகிறோம். நம்ம ஆயிலும் நெய்யும் கரெக்டான லெவல் சேர்த்துருந்தோம்னா கீழே வந்து அவ்வளோவா அடி பிடிக்காது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தோன்னா நல்லா நம்ம வந்து கிண்டி விடணும்.
2 மீடியம் சைஸ் தக்காளியும் அரை கைப்பிடி புதினா இலையும் நல்லா அரைச்சி நம்ம பேஸ்ட்டாக சேர்க்க போகிறோம். நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்தா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விட்டு அப்படியே எண்ணெய் பிரியந்தடியும் நல்லா கிளறிட்டே இருக்கணும். ஓரளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் 1/2 கிலோ மட்டன் நம்ம வேக வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்து நல்லா கிளறி விடணும். அந்த தண்ணியை வந்து நம்ம தண்ணி ஊற்றுவோம்ல, அப்போ வந்து சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம் கறியை. ஸோ தேவையான அளவு போட்டு அப்புறம் பத்தாட்டுனா அப்புறமே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ briyani மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம கம்மியாகவே சேர்த்துக்குவோம், ஏன்னா நம்ம briyani இலை எல்லாமே நம்ம வந்து சேர்த்துருக்கோம். இல்லைன்னா ஃப்ளேவர்ஸ் வந்து அதிகமாகிடும். அதிகமானாலும் நம்மளால் சாப்பிட முடியாது. அதனால் briyani பொடி வந்து கம்மியாகவே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு உரப்பு வேணும்னா சில்லி பவுடர் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வந்து இன்னும் கூட்டி கொடுக்கும். கறியும் நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணின்ற லெவலுக்கு வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். நான் இதில் வந்து 2 உலக்கு எடுத்திருக்கேன். ஸோ அந்த சூப் இருந்துச்சுல, அந்த சூப் ஒரு உலக்கு ஊற்றிட்டேன். மிக்சி ஜாரை கழுவி ஒரு உலக்கு ஊற்றிட்டேன். அப்புறம் 2 உலக்கு தண்ணி ஊற்றினேன். நல்லா கிண்டி விட்டு கொதி வரந்தண்டி வெயிட் பண்ணணும்.
உப்பும் உரப்பும் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பும் உரப்பும் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். உப்பும் அதிகமாக இருக்கணும், உரப்பும் அதிகமாக இருக்கணும். அப்படின்னா தான் நம்ம ரைஸ் போட்டு அது வெந்து வரும்போது கரெக்டான லெவலில் இருக்கும் உப்பும் உரப்பும். இப்போ கொதி வந்துருச்சு. நம்ம 1/2 கிலோ அரிசியை ஏற்கனவே கழுவி வச்சுருக்கோம். அந்த அரிசியை வந்து அதில் ஆட் பண்ணிக்குவோம். நல்லா கிளறி விட்டு குக்கர் மூடி போட்டு 3 விசில் வரந்தண்டியே வெயிட் பண்ணுவோம். இப்போ 3 விசில் வந்துருச்சு. இனி ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், குழையாமல் உதிரி உதிரியாக ரைஸ் இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா நல்லா டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Okay, bye.